நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இப்படி சும்மா நிற்கிறதே கம்பீரமா இருக்குல்ல. ஸோ அப்படிப்பட்ட வண்டி தான் பார்த்தீங்கன்னா ஒரு மஹிந்திரா பொலேரோ சொல்லலாம். டிசைர் விடிஐ டீசல் மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு தரமான கார் இருக்கு. ஃபோர்ட் எக்கோஸ்போர்ட் ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவான பிரைஸ், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல. அண்ட் பிளாக் கலர்ல ஒரு குதிரை மாதிரி ஒரு வண்டி ஸ்கார்பியோ அவைலபிளா இருக்கு. ரொம்ப ரொம்ப பட்ஜெட்ல வெறும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருச்செந்தூர் பக்கம் ஆறுமுகநேரி அப்படிங்கிற இடத்துல தான் sri Sivasakthi cars அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. செவன் சீட்டர் மட்டுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைனப்ல ஒரு மூணு செவன் சீட்டர் அண்ட் ஹேட்ச்பேக் வண்டியும் பார்க்க போறோம், ஷிடன் வண்டியும் பார்க்க போறோம். ஸோ எல்லாமே பட்ஜெட் ரேஞ்சில் ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ் வந்து கோட் பண்ண போறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. டி இன்ஜின்ல ஒரு பொலேரோ இருக்குது, டிசைர் விடிஐ டீசல் மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு தரமான கார் இருக்கு. ஃபோர்ட் எக்கோஸ்போர்ட் மார்க்கெட்ல யாருமே தர முடியாத ஒரு பெஸ்ட் பிரைஸ் கொடுக்க போறாங்க. அண்ட் பிளாக் கலர்ல ஒரு குதிரை மாதிரி ஒரு வண்டி ஸ்கார்பியோ அவைலபிளா இருக்கு. அண்ட் ரொம்ப ரொம்ப பட்ஜெட்ல வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா அப்படிங்கிற பட்ஜெட்டுக்கு ஒரு குவாலிஸ் டைப்ல இருக்கக்கூடிய சொனாலிக்கா வந்து கொடுக்க போறாங்க. இந்த அஞ்சு வண்டி ஆறு வண்டி பக்கம் வந்து பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இவங்களுடைய Contact நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். எந்த வண்டி வேணும்னாலும் குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு வண்டியா நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சிவசக்தி கார்ஸ்ல நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி டிசைர்ல இது வந்து டூர்னு சொல்லக்கூடிய வேரியன்ட். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக்லாம் அப்படியே லைவாக பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில். இது வந்து டீ சரண்டர் இப்போ ஓன் போர்டா இருக்கு. டீசல் வண்டிங்கிறதுனால ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபது கிலோமீட்டர் பக்கம் உங்களால் மைலேஜ் எடுக்கக்கூடிய ஒரு தரமான வண்டி. டிக்கி ஸ்பேஸோட வந்துருது. ஸ்விஃப்ட்டை விட உங்களுக்கு ஸ்விஃப்ட் டிசைருங்கும்போது உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ் வந்துருது, பூட் ஸ்பேஸ் வந்துருது. டயர் பாயிண்ட் கண்டிஷன் எல்லாமே அப்படியே நீங்கள் லைவாக பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இன்டீரியர் பத்தி சொல்லணும் அப்படின்னா A C, power steering, power windows, நாலு பவர் விண்டோ வந்து ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இன்டீரியர்ல சீட் கவராக இருக்கட்டும் எல்லாமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. அண்ட் டேஷ்போர்டில் எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இன்டீரியருமே அருமையா இருக்கு. இந்த மாருதி சுசுகி டிசைர் அதாவது டூர் இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டீசல் வண்டி நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய கார்னு சொல்லலாம். இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, வண்டி இன்டீரியர்லாம் நல்லா இருக்கு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்து அந்த ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காப்ல. நேரில் வந்து பாருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லி கண்டிப்பா அந்த ரேட்டை குறைச்சி பேசி நல்ல பட்ஜெட்டுக்கு வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம இப்போ சிவசக்தி கார்ஸ்ல நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா குவாலிஸ் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சொனாலிகா பத்தி தான் பார்க்க போறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர் வண்டி தான், டீசல் வண்டி தான், மைலேஜும் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. குவாலிஸ் மாதிரியே தான் இங்கே இருக்கும் உங்களுக்கு வண்டியோட அவுட்லுக்கு.
இன்டீரியர் எல்லாமே குவாலிஸ் மாதிரி இருக்கும். குவாலிஸை விட இது உங்களுக்கு ஸ்பேஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, இப்போ வீடியோல காமிச்சிட்டு இருப்பாங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ரெண்டாயிரத்தி பத்துங்கனால எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ இவங்க சொல்ற ப்ரைஸ்ல கொஞ்சம் நீங்க நெகோஷியபிள் பண்ணா எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுக்கவும் ரெடியா இருக்கிறாங்க. இல்ல இருக்கிற கண்டிஷன்ல எடுக்கிறதா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை கம்மி பண்ணி கொடுக்க சொல்றாங்க. மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த சோனாலிகா அன்னைக்கு வந்து கொடுக்க போறாங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் அப்பியரன்ஸ் அப்படியே காமிக்கிறாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. மூணு டயர் ஆவரேஜ் தாங்க இருக்கு. இப்போ காமிச்சிட்டு இருக்க அந்த ஒரு டயர் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஓரளவு கண்டிஷனா இருக்குது. வண்டியை பொறுத்த அளவுக்கு ஒரு லென்த்தியான ஸ்பேஸ் வண்டி, டீசல் வண்டி முக்கியமா. அண்ட் எக்ஸ்டீரியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பிளாக் கலர்ல இருக்கு. வண்டி நல்லா தரமாவே இருக்குது. ஸோ இந்த வண்டியில உங்களுக்கு பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாத்தீங்கன்னா ஏசி ரூஃப் ஏசி வந்துருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பேக்ல உங்களுக்கு இடமும் இருக்குது, லக்கேஜ் வைக்கிற அளவுக்கு தேவையான இடங்களும் இருக்குது. இன்டீரியர் லுக்கு நம்ம சொன்ன மாதிரியே நாலு விண்டோவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோஸ் வந்துருது. அண்ட் பவர் ஸ்டியரிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு இன்ஃபோன் அதை எக்ஸ்ட்ரா சிஸ்டம் போட்டிருந்தது ரிமூவ் பண்ணியிருக்காங்க, சிஸ்டம் வந்து இல்லை. அண்ட் டேஷ்போர்டோட வியூ எல்லாமே நல்லாவே இருக்குது. அண்ட் டாப்ல உங்களுக்கு ஒரு டிவியும் வந்து வந்துருது. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸ் கண்டிஷனும் நல்லாவே இருக்கு. ஒரு ஏழு பேர் எட்டு பேர் உட்காந்து போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு கம்பேக்டான வண்டி, ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில். இந்த சோனாலிகாவுக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் இன்னைக்கு மார்க்கெட்ல எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க. ஒரு பெஸ்ட் பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவசக்தி கார்ஸ்ல வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய். ஆமாங்க, சொன்னா நம்ப முடியலையா? வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரத்துக்கு இவ்வளவு பெரிய செவன் சீட்டர் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கேட்டீங்கன்னா ஸோ இந்த ரேட்ல ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை எனக்கு இருக்கிற கண்டிஷன்ல போதும்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் அதையும் கம்மி பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ கால் பண்ணி கேட்டு வண்டியை பை பண்ணிக்கோங்க. இப்படி சும்மா நிற்கிறதே கம்பீரமா இருக்குல்ல. ஸோ அப்படிப்பட்ட வண்டி தான் பார்த்தீங்கன்னா ஒரு மஹிந்திரா பொலேரோ சொல்லலாம். இன்னைக்கு அப்டேட்ல நம்ம சிவசக்தி கார்ஸ்ல இருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி பத்து மாடல், டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. அண்ட் இன்சூரன்ஸ் மட்டும் வண்டியில இல்லை. வண்டி டிஏ இன்ஜின், முக்கியமா சாதா இன்ஜின். வண்டியோட ஃப்ரண்ட் ஸ்பேஸ்ல இருந்து உள்ள இன்டீரியர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. இது ஒரு எஸ்எல்இ வேரியன்ட். எக்ஸ்டீரியர் கலர் பொறுத்த அளவுக்கு ஒயிட் கலர்ல இருக்கு. அண்ட் பாடி ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே சூப்பரா வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் பொலேரோல இது வந்து டிஐ டர்போ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி எஸ்எல்இ வேரியன்ட் முக்கியமா. வண்டியோட பேக் சைடு லுக்ல இருந்து சூப்பரா இருக்கு. அண்ட் ஸ்டெப்னி எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு. அண்ட் டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டயருமே ஒரு eighty percentage tyre point condition வந்து இருக்குதுங்க. ஓனர் வந்து அஞ்சு ஓனரா இருந்தா கூட அஞ்சு ஓனர் கண்டிஷன்ல இல்லாத மாதிரி நல்ல ஒரு பக்கா கண்டிஷன்ல வந்து ஒரு ரெண்டு ஓனர் மூணு ஓனர் மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி கண்டிஷன் சைஸ் பக்காவே இருக்கு. அடுத்து நம்ம இன்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர் வந்தோம்னா இது ஒரு எஸ்எல்இ அப்படிங்கிறனால பவர் விண்டோ வராது. பட் ஆனால் இந்த வண்டியில நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ் வந்து போட்டாச்சு. பவர் ஸ்டேரிங் வந்துருது. எல்லாமே ஸ்மூத்னஸ் கண்டிஷனாகவே இருக்கு. அண்ட் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு உள்ள இன்டீரியர்ல மியூசிக் சிஸ்டம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஏசி எல்லாமே வண்டியில வந்துருது. உள்ள டேஷ்போர்ட்ல இருந்து உள்ள இன்டீரியர் இருந்து நல்லாவே இருக்கு. ஸோ மற்ற உங்களுக்கு இன்டீரியர் ஃபோட்டோஸோ டீடைல்ஸோ வேணும்னா நீங்க ஃபர்தராக இவங்களை Contact பண்ணிக்கலாம். ஸோ இந்த மஹிந்திரா பொலேரோக்கு எங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க.
D I engine. இந்த ரேட்டை கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டியை நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம சிவசக்தி கார்ஸ்ல ஒரு செவன் சீட்டரா நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மஹிந்திரா ஸ்கார்பியோ, அதுவும் பிளாக் கலர்ல சும்மா ஜம்முன்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் நாலு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு அப்படிங்கிறனால எஃப்சியில் நினைப்பீங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. இன்சூரன்ஸும் லைவா இருக்கு வண்டியில. வண்டியோட பாடி அவுட்லைன் பிளாக் கலர்ல சும்மா ஜம்முன்னு குதிரை மாதிரி இருக்கு. வண்டி நல்லா ஃப்ரண்ட் பம்பர்ல இருந்து எக்ஸ்ட்ரா லைட்ஸ்ல இருந்து அண்ட் லுக் பார்க்கும்போது நல்லா இருக்கு. சைட் லுக் எல்லாமே நல்லா இருக்கு. குரோம் ஸ்ட்ரீட் எல்லாமே தேவையான இடங்களை பண்ணியிருக்காங்க. பேக் சைடு அப்பியரன்ஸும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. பேக் சைட்லாம் நீங்க வியூ பார்த்துருப்பீங்க, நல்லாவே வந்திருக்கும். பேக் டைலைட்லாம் நல்லா ஹைட் ஏற்றி ஜம்முன்னு வந்து போட்டுக்கிறாங்க. டயர் பாயிண்ட் அப்பியரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு அதாவது இந்த டயர் எடுத்து போட்டு இப்போ தான் புது டயர் தான் எடுத்து போட்டிருக்கா சொல்லியிருக்காங்க. வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நல்லாவே வந்து இருக்குது. அண்ட் அடுத்து நம்ம உள்ள இன்டீரியர் பார்க்கலாம். இந்த வண்டியோட இன்டீரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு விண்டோஸுமே பார்த்தீங்கன்னா பவர் விண்டோஸ் வந்து வந்துருது. அதே மாதிரி உள்ள இன்டீரியர்ல A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. அண்ட் எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் உள்ள இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. ரியர் ஏசி வந்துருது. அண்ட் டாப் அப்போல்சர் எல்லாமே நல்லா இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. சிவசக்தி கார்ஸ்ல இதுக்கு அவங்க கேட்கிற பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்து அந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா அப்படிங்கிற பிரைஸையும் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். ஸோ வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மஹிந்திரா ஸ்கார்பியோ வந்து நல்ல பிரைஸ் கொடுக்குறாங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம மூலமாக கண்டிப்பாக வந்து சேல் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவான ப்ரைஸ். ரெண்டே ஓனர் கண்டிஷனில் ஃபோர்டு, இது வந்து எக்கோ ஸ்போர்ட்டு, எக்கோ ஸ்போர்ட்டுங்க. எக்கோ ஸ்போர்ட்டில் மிட் வேரியன்ட்டு. வண்டியோட நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்திருக்கும். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனில் கலர் எலிஃபென்ட் கிரே கலரில் இருக்குது. வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும். அவுட்லைன்லாம் பாருங்க ரொம்ப தெளிவாக இருக்குது. ஸ்டெப்னி முதற்கொண்டு உங்களுக்கு நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டியோட கலராக இருக்கட்டும் அண்ட் வண்டியோட கண்டிஷன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா இருக்குது. ஏசிலாம் போட்டு பார்த்தோம், ஏசிலாம் நல்ல ஒரு சில்னஸ் கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டியோட டீட்டெயில்ஸை ஒன் டைம் சொல்லிடுறேன். வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில், இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. நாலு டயருமே பக்கா குவாலிட்டி கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பற்றி பார்க்கணும் அப்படின்னா இன்டீரியரில் உங்களுக்கு ரெண்டு விண்டோ ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்து வந்துருதும். இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் வந்துருது. ஏசியை பொறுத்தளவுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி நல்ல ஒரு ஒர்க்கிங்ல இருக்குது. அண்ட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. கிளைமேட் கண்ட்ரோல் ஏசிங்க, சாதா ஏசி தான் உங்களுக்கு. அதிலே வந்து நாப்லேயே வந்து ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். சீட் கவர்ஸ்ல இருந்து உள்ள இன்டீரியர்ல இருந்து டேஷ்போர்ட்ல இருந்து அப்போல்ஸ்ல இருந்து எல்லாமே சூப்பரான கண்டிஷனா இருக்கும். இந்த வண்டிக்கு பட்ஜெட் அப்படின்னு பார்க்க போனீங்க அப்படின்னா வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான் கேட்கறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நம்ம சொன்ன மாதிரியே ஒரு அட்ராக்டிவான பிரைஸா இருக்கும்னு சொல்லி நம்புறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுக்கு, அது இவங்களுக்கு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ல இருக்கக்கூடிய வண்டி வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. நீங்க மார்க்கெட்ல எங்க வேணா எந்த ஒரு பிளாட்ஃபார்ம்ல வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸ் ஸோ இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்ரீ சிவசக்திக்காரனுடைய Contact நம்பர் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்த எல்லா வண்டியுமே உங்களுக்கு பட்ஜெட் ரேஞ்சில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க.
நேரில் விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு ரீல்ஸ் சந்திப்போம். நன்றி.